கல்யாணத்துக்கு வரன் பார்க்குறப்ப சார், கல்யாணம் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணுறதா இல்லை கல்யாணம் ஆகி ரெண்டாவது கல்யாணத்துக்காக வரன் தேடிக்கிட்டு இருக்க பையன்கிட்ட நம்ம பிள்ளைய கொடுக்குறதாங்கிற குழப்பம் நிறைய பெற்றோருக்கு வரும். ஏன்னா கல்யாணம் டிலே ஆக ஆக சரி இப்படித்தான் பார்த்தா கிடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம்லாம் வரும். அப்போது இந்த மாதிரி ரெண்டாவதாக கொடுத்தா தான் சரி வருமா இல்லை ஃபஸ்ட்டாக கொடுத்தா தான் சரி வருமா அப்படின்றத எப்படி ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கலாம்னா, இதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதில் ஒன்றை மட்டும் பார்க்கலாம், நிறைய கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். லக்னத்தில் அல்லது ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி லக்னத்துக்கு ஏழாவது வீட்டில் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ப்ராபபிலிட்டி ரைட்டா? சரி, இது மட்டும் இருந்து உடனே ரெண்டாவதாக கொடுக்கணும்னு அர்த்தம் இல்லை. இந்த காம்பினேஷன் இருக்குது. கல்யாணம் ஆகி அங்கிட்ட ஒரு 2-3 வருஷத்துலேயோ அல்லது கல்யாணம் ஆகிறப்பவோ இந்த தசை நடக்குது. எது? சுக்கிர தசை அல்லது செவ்வாய் திசை. செவ்வாய் சுக்கிரன் 7ல் இருந்துச்சுன்னா இந்த சுக்கிர தசை அல்லது செவ்வாய் தசை. அல்லது லக்ன செவ்வாய் ஏழாம் இட செவ்வாய் இருந்ததுன்னா அவர் வந்து தசை ஆரம்பிக்கிறார் அல்லது அந்த தசை நடந்துட்டு இருக்கல கல்யாண வயசு வந்துருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எடுத்துக்காட்டாக 23 வயசுல ஒரு பொண்ணுக்கு செவ்வாய் தசை ஆரம்பிக்குதுன்னா 7 வருஷம் நடந்து 30 வயசுல முடியும். 30 வயசு வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. அப்போ முன்னாடியே கொடுக்குற மாதிரி வரும். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம ரெண்டாம் தாரமாக கொடுக்கறது அல்லது ரெண்டாம் தாரமாக கட்டுறது அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு பாயிண்ட்டுக்கே போகணும். அப்படி போனால் சரியாக வரும். சரி, இல்லை இந்த லக்னத்தில் செவ்வாய் இருக்குது, ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, அல்லது ஏழாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருக்குது, ஆனால் அந்த தசை முடிஞ்சு போச்சு கல்யாணத்துக்கு முன்னாடியே, அல்ல கல்யாணம் ஆகி ஒரு 50 வயசுக்கு மேலே வருது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஃப்ரெஷ் மேரேஜே பார்த்து கொடுக்கலாம். அப்போ உங்களுக்கு இன்னும் டைம் வரல, இன்னும் கொஞ்சம் பொறுமையாக தேடணும்னு அர்த்தம். அப்போ ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறதுல நம்ம இப்படி முடிவெடுத்து பாருங்கள், ரொம்ப கரெக்டாக வரும்.